அது என்னமோ நான் பார்த்த வரைக்கும் சில பேருக்கெல்லாம் கொஞ்சம் அதான் சொல்கிறேன்னே, பவர்லெஸ்ஸு, பவர்ஃபுல்லாகவே இல்லைன்னும் போது அப்போ தான் வந்து என்ன பண்ணிடுவேன், இந்த ஸ்ரீயை உள்ளே சேர்த்து விட்டுருவேன். அப்போ தமிழ் செல்வி, ஸ்ரீ தமிழ் செல்வி, இந்த இடத்துல ஸ்ரீ தானே முன்ன போடணும், தமிழ் செல்வி ஸ்ரீ.
ம். ஆ. பர்டிகுலரா குறிப்பிட்ட ஒரு ஒரு பேர்கள் பத்தி கேட்டோம் சார். அது இல்லாம வந்து நதிகளுடைய பேர்கள் வந்து நிறைய பெண் பிள்ளைகளுக்கு வந்து வைப்பாங்க சார்.
அப்போ நதியை தாங்கி ஒருத்தர் பேரை வச்சுருக்காங்கன்னா அவங்க லைஃபும் சல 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 தான் இருக்கும். அதுதான் முதல்ல சொல்ல, எது எதுவாக இருக்கோ அது அதுவாக தான் ஆகும். அது நாம் எதை தாங்கி வச்சுருக்கிறோமோ அதை தாங்கி தான் வாழ்க்கையாக இருக்கும்.
ம். ம்.
ஸோ அதுக்கு தான் ஒரு பேர் வந்துட்டு அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க.
ம்.
அந்த பேர் ஒரு பவர்லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க. நீங்கள் அந்த உயிருக்கு எவ்வளோ நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அப்போ பேருக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும்.
ம்.
அந்த பேரை நீங்கள் சும்மா ஏதோ ஒரு பேர் இருக்கணுமே நினச்சி நீங்கள் வச்சிட்டீங்கனாக்கா, ஏதோ இருக்கட்டும் ஒரு மனுஷனுக்குன்னு ஒரு பேர் இருக்கணும்னு நினச்சிங்கனாக்கா நீங்களும் ஏதோ ஒரு லைஃப் தான் வாழ்வீங்க. இல்லைங்க, ஆம்பளை குழந்தை நான் கண்ணால் பார்த்தேங்க, பெண் குழந்தை, இதெல்லாம் நான் பார்க்குறேன். ஏன்னா நாங்கள் எழுதி கொடுத்துருவோம்.
இப்ப வந்து தமிழரசி, தமிழ்ச்செல்வி இந்த மாதிரி பேர்களும் அதிகமா வந்து புழக்கத்துல இருக்கக்கூடிய பேர்கள் சார். அந்த பேர் கொண்டவங்க எப்படி இருப்பாங்க? இல்ல எந்த தேதியில பிறந்திருந்தா அந்த பேர் கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கும், இந்த தேதியில பிறந்தா கொஞ்சம் டேஞ்சரா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் எந்த தேதிகள் சார்?
ஆமாம், இதில் வந்து ஆமாம், இப்போ தமிழ் செல்வி இப்படிலாம் இருக்குது. கிராமத்து பக்கம்லாம் இன்றைக்கி அந்த பேர் வைக்கிறது உண்டு. என்ன சில பேர் கூட கேட்பாங்க, சார் அந்த மாதிரிலாம் நீங்கள் சிலது இப்போ நான் சொன்னேன், தமிழில் வந்து சங்க இலக்கியம்னு இருக்குது, அதெல்லாம் இருக்குது.
தமிழ் தமிழ் சார்ந்த வார்த்தைகள் இருக்கிற மாதிரி.
பேர்லாம் நான் வைக்கக்கூடாதுன்னா இல்லை. அது வரும்போது அவங்களுக்கு கனெக்டிவிட்டி கிடைச்சிருச்சுனாக்கா அந்த பேரில் வைப்பேன். வைக்காமல ஏன் வைக்கக்கூடாது? நம்ம தமிழில் நம்ம பேர் வைக்காம வேறு யார் வைக்கிறது? என்ன சில டேட்டுக்கு கொஞ்சம் ரொம்ப இதாக இருந்ததுனாக்கா கொஞ்சம் நான் அதை மிக்ஸ் பண்ணுவேன். இல்லைன்னா சொல்ல சார், நீங்கள் உண்மையை சொல்ல போனோன்னா எனக்கு அப்படி ஒரு பேர் இருக்குது, இந்த நிறைய இந்த மாதிரி பேர்லாம் மாடரேட்டாக பேர் வச்சு விட்டது இவர் தான் அப்படின்ட்டு. ஏன்னா 40 வருஷம் ஒரு ஆள் செய்யும்போது செய்யாமல் இருந்திருப்பேன். அதெல்லாம் உண்மை தான். இன்றைக்கி நீங்கள் ஸ்கூலுக்கு போகிறீங்க, பிள்ளைங்களுக்கு அது எல்கேஜியோ யூகேஜியோ படிக்குது, அப்புறம் ஸ்கூலுக்கு போக மாட்டேங்குது. என்னென்னு கேட்டால் எனக்கு பேர் பிடிக்கல, நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேங்கிறான். அந்த அளவுக்கு.
ம்.
ஏன்னா மற்ற கிளாஸில் உள்ளவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் நல்லா மாடரேட்டாக இருக்குது. இவங்க பழைய காலத்தில் வந்து இவங்க பேர் வச்சு அதுக்கப்புறம் வருவாங்க, சார் அவன் பேர் பிடிக்கலன்னு சொல்கிறான் சார். அது எப்படி பிடிக்கும்? எல்லா பேரும் நல்லா மாடரேட்டாக தான், அவன் எப்படி பிடிக்கும்? ஸோ அந்த காலத்தில் ஓகே, இந்த காலத்துக்கு அதெல்லாம் வேலை செய்யாது. ஏன்னா உலகமே ஃபாஸ்ட் உலகம், எல்லாம் தாண்டி போயிடுச்சு.
ம்.
உலகம் வந்து நம்ம கையில் இல்லை, அது தனி ட்ராக்கில் போகுது, அதோடு தான் நாம் போகிறோம். அப்போ அதுக்கு ஒத்து போகிற மாதிரி உள்ள பேரை வச்சா தான் வேலை செய்யும்.
ம்.
அதனால் நீங்கள் பழசை நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது வேலை செய்யாது. இப்போ தமிழ் செல்வி அப்படின்னு வைக்கலாமா? தமிழ் என்ன போடுவோம்? தமிழ் போட்டால் THA போடணும். அப்படி யாரும் போடுறதில்ல, TAMIL போடுறோம். அப்போ 4 1 5 9 10 13 வரும். தமிழ் செல்வி 18 வரும். 31 இங்கே ஒரு ஹெச்சை போட்டோம் 31 இல்லை 36 வரும். இது போட்டுக்கலாமா வேண்டாமா?
ம்.
பயன்படுத்தலாமா வேண்டாமா? அது என்னமோ நான் பார்த்த வரைக்கும் சில பேருக்கெல்லாம் கொஞ்சம் அதான் சொல்கிறேன்னே, பவர்லெஸ்ஸு, பவர்ஃபுல்லாகவே இல்லைன்னும் போது அப்போ தான் வந்து என்ன பண்ணிடுவேன், இந்த ஸ்ரீயை உள்ளே சேர்த்து விட்டுருவேன்.
ம். ம்.
அது வந்து அவங்களுக்கு அந்த அந்த பேரில் பவர் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னா கூட இந்த ஸ்ரீ சொல்லி சேர்க்க சேர்க்க அதுக்கு எவ்வளோ இவங்களுக்கு தேவையோ அதை காம்பன்சேட் பண்ணக்கூடிய, இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய.
அதுலயும் இந்த ஸ்ரீல என்ன ஸ்பெல்லிங் சார்? நம்ம முந்தைய பதிவுகள்ல கேட்டிருந்தோம்.
இல்லை
இருந்தாலும் எந்த ஸ்பெல்லிங் எந்த கவுண்ட்ல பண்றது நல்லது?
அதுதான் இவங்களுக்கு வந்துட்டு எவ்வளோ தேவைப்படுதோ, இவங்க டேட்டா பர்த்துக்கு இந்த ஹார்ஸ் பவர் இருக்கு இல்லைங்களா, இந்த ஹார்ஸ் பவர் எவ்வளோ தேவைப்படுது அதை பொறுத்து தான் ஸ்ரீயை நான் செலக்ட் பண்ணுவேன்.
ம். ம். ம்.
பிளைண்டாக சொல்ல முடியாது.
Okay sir.
அது இவங்களுக்கு தேவை. இப்போ இவங்க டேட்டுக்கும் ஃபேட்டுக்கும் எது பவர்ஃபுல் எது பவர்லெஸ்ன்னு பார்த்துட்டு அதுக்கு உண்டானதை இதை உள்ளே நுழைச்சிட்டு அப்போ ஸ்ரீ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்ரீயை கொடுத்தாருனா தான் அப்போ அந்த ஸ்ரீ வேலை செய்யும்.
ம். ம். ம்.
அப்போ அது எந்த ஸ்ரீங்கிறது அப்போ தான் டிசைட் பண்ணுறது. அவங்க டேட்டா பர்த்தை பொறுத்து தான் ஸ்ரீ டிசைட் பண்ணுறது, எந்த ஸ்ரீ போட்டால் அவங்களுக்கு ஆப்டாக இருக்கும்ட்டு. அப்போ தமிழ் செல்வி, ஸ்ரீ தமிழ் செல்வி, இந்த இடத்துல ஸ்ரீ தானே முன்ன போடணும்.
ம்.
தமிழ் செல்வி ஸ்ரீ ஸ்பிளிட் ஆகிடும்.
ஆ. ஆமா.
அப்போது இந்த ஸ்ரீயை முன்ன போடுறதா பின்ன போடுறதா 90% நான் பின்ன தான் போடுவேன்.
ம்.
ஏன்னா இந்த பேரில் கொஞ்சம் பவர் இல்லைன்னும் போது நான் முன்னே கொண்டு வரேன், வேறு வழி இல்லை, போட்டால் தான் அது வேலை செய்யும்.
ம்.
அதனால் வந்துட்டு இப்போ தமிழ் செல்வி வைக்கலாமா? வைக்கலாம், ஸ்ரீயை போடணும்.
ம்.
என்ன ஒன்று நம்ம வச்சா கூட அவங்க அந்த ஸ்ரீயை சேர்த்து சொல்லணும், வேலை செய்யும்.
ம்.
நீங்கள் அதை விட்டுட்டு திருப்பி வெறும் தமிழ் கூட்டா திருப்பி 13 தான் வேலை செய்யும். அந்த 13ஓட தாக்கம் அவங்கள, அந்த தாக்கம் அவங்கள தாக்கும்.
ம். <laughs> தாக்கம் தாக்கம். ஓகே சார். இப்போ வந்து பர்டிகுலராக குறிப்பிட்ட ஒரு ஒரு பேர்கள் பத்தி கேட்டோம் சார். அது இல்லாம வந்து நதிகளுடைய பேர்கள் வந்து நிறைய பெண் பிள்ளைகளுக்கு வந்து வைப்பாங்க சார். அது வந்து பொதுவான ஒரு கணிப்புல சொல்லிட முடியுமா? அதுக்குமே பர்டிகுலர் பர்டிகுலர் பேர்களை பிரிச்சு தான் நம்ம வந்து பலன் சொல்ல முடியுமா சார்?
ஆமாம், நாம் எது எதுவாக இருக்கோ அது அதுவாகும், எது எது இருக்கோ அது அதுவாகணும் அப்படின்னு அர்த்தம்.
ம்.
நதி எப்படி போகும்? பொதுவாகவே ஒரு நதி எப்படி போகும்? இப்படி தான் போகும். அப்படின்னா சல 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 சலன்ட்டு ஒரு சத்தத்தோடு தான் போகும். அப்போ நதியை தாங்கி ஒருத்தர் பேரை வச்சுருக்காங்கன்னா அவங்க லைஃபும் சல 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 தான் இருக்கும்.
இருக்கு சார், கசகசா இருக்கு சார்.
ஆ இல்லை, கண்டிப்பாக இருக்கும்.
இருக்கு இருக்கு. ம்.
இதெல்லாம் நான் இன்னைக்கு சொல்லலை.
இல்ல உதாரணமாக நானே இருக்கேனே சார் எதிரில்.
My God, ஓ நர்மதாங்கிற ஒரு நதி சல சல தான் இருக்கும். எப்படின்னாக்கா அப்படியே பேசிட்டே இருப்பாங்க, திடீர்னு அவங்கள அறியாமல் அது அந்த சலசலப்பு இருக்கும், அது வந்துடும்.
ம்.
காரணம் அதுதான் முதல்ல சொல்ல, எது எதுவாக இருக்கோ அது அதுவாக தான் ஆகும். அது நாம் எதை தாங்கி வச்சுருக்கிறோமோ அதை தாங்கி தான் வாழ்க்கையாக இருக்கும்.
ம். ம்.
ஸோ அதுக்கு தான் ஒரு பேர் வந்துட்டு அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க.
ம்.
அந்த பேர் ஒரு பவர்லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க. அந்த பேர் மீனிங்ஃபுல்லாக இருந்தால் இவங்க லைஃப் மீனிங்ஃபுல்லாக இருக்கும்.
ம்.
அது மீனிங்லெஸ்ஸாக இருந்தால் இவங்க லைஃப் மீனிங்லெஸ்ஸாக இருக்கும்.
ம்.
இதெல்லாம் வந்து 35-40 வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்லப்பட்ட வார்த்தைகள்.
ம்.
பேரே மீனிங்ஃபுல் இருந்தால் தான் லைஃபே மீனிங்ஃபுல்.
ம். ஏன்னா நிறைய வந்து ஸ்டைலா வைக்கணுன்றதுக்காக அர்த்தம் இல்லாத பேர்கள் நிறைய வந்து இன்றைய பெற்றோர்கள் வந்து சூஸ் பண்றாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பார்வை இருக்கு. அதுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க சார்?
அதான் இப்போ பதில் கேட்குறதுக்கு பவர்லெஸ் மீனிங்லெஸ் உள்ள பேர், அர்த்தம் இல்லாத ஒரு பேரை வச்சிங்கனாக்கா அந்த குழந்தை வளரும் போகும்போது அர்த்தம் இல்லாமல் வளரும்.
ம். ம். ம்.
அர்த்தம் இல்லாமல் வளருதுன்னா அதுக்கே எங்களுக்கு அர்த்தம் தெரியல அப்படின்னு நீங்க நினச்சிடாதீங்க. அர்த்தம் இல்லாமல் வளருதுனாக்கா அது என்ன படிக்குது?
ஒரு எய்ம் இல்லாத குழந்தையா வளரும். ம்.
ஒரு எய்மே இருக்காது, என்னமோ படிக்குது, போட்டு அதை புஷ் பண்ணி அதை என்னென்னமோ பண்ணி அது குழந்தையாவே இல்லாமல் நடத்தாமல் இவங்க என்னென்னமோ பண்ணிட்டு மொத்தத்தில் அது எதுக்காக படிக்குதுன்னே தெரியல, அது என்ன வளரப்போகுதுன்னு தெரியல, என்ன ஆக போகுதுன்னு தெரியல.
ம். ம். ம்.
ஸோ அப்போ அங்கே அர்த்தமே உள்ளே வரல.
ம்.
நீங்கள் கரெக்டாக வைங்க, நீங்கள் அதை ஒன்றுமே செய்ய வேண்டாம், அந்த குழந்தை உங்களுக்கு பாடம் நடத்தும்.
ம். ம்.
ஆமாம், என்கிட்ட வந்தவங்களாம் பார்த்துட்டு சார் என்ன பேர் வச்சிங்கன்னே தெரியல சார் குழந்தைக்கு, அது எங்களுக்கு பாடம் நடத்துது.
ம். ம். <laughs> ம்.
அதான் எங்களுக்கு தேவை.
ம்.
ஸோ நீங்கள் அதுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்குற அவசியம் இல்லை, தேவையில்லை. ஏன்னா இன்னைக்கு குழந்தை பிறக்கிற குழந்தை எல்லாமே பிரெய்னி குழந்தை தான், அறிவு சார்ந்த குழந்தை தான் உலகம் ஃபுல்லாக.
ம்.
ஏன்னா உலகம் அதை நோக்கி போகுது.
ம்.
நம்ம இந்த பேரை வச்சோன்னாக்கா இந்த அறிவு வந்து அவங்கள கரெக்டாக டியூன் பண்ணிக்கிட்டே ட்ராவல் பண்ணும்.
ம். ம்.
நீங்கள் அவங்களுக்கு அட்வைஸே எதுவுமே பண்ண வேண்டாம். அவங்க அறிவுபூர்வமாக தான் எல்லாமே செய்யும். எந்த இடத்துல அந்த குழந்தை தோத்துறாது, அந்த குழந்தை அப் டு லைஃப் வரைக்கும் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
ம்.
அதில் நான் ரொம்ப தெளிவாக இருப்பேன், கீனாக இருப்பேன்.
ம்.
அதனால் அந்த பேர் தான் ஒருத்தர் லைஃப்பை வந்துட்டு, நான் சொல்கிறது பேருங்கிறது ஒரு மனுஷனுக்கு உயிர் போன்றது, உயிர் மூச்சு போன்றது.
ம்.
நீங்கள் அந்த உயிருக்கு எவ்வளோ நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அப்போ பேருக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும்.
ம்.
அந்த பேரை நீங்கள் சும்மா ஏதோ ஒரு பேர் இருக்கணுமே நினச்சி நீங்கள் வச்சிட்டீங்கன்னாக்கா, ஏதோ இருக்கட்டும் ஒரு மனுஷனுக்குன்னு ஒரு பேர் இருக்கணும்னு நினச்சிங்கனாக்கா நீங்களும் ஏதோ ஒரு லைஃப் தான் வாழ்வீங்க. நீங்கள் வாழ்கிற லைஃப்பில் உங்களுக்குள்ள ஒரு மீனிங்ஃபுல்லாகவும் இருக்காது, ஒரு பவர்ஃபுல்லாகவும் நீங்கள் இருக்க முடியாது, ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கை வாழ மாட்டீங்க. அதுக்கு என்னென்ன சொல்லணுமோ அவ்வளோ உங்கள்கிட்ட இருக்கும். ஆனால் கடவுளை பொறுத்த வரைக்கும் அவர் படைத்த மனுஷன் எல்லாருமே வெற்றிக்குரியவனாக இருக்கணும், எல்லாமே சக்ஸஸ் பண்ணணும், எல்லாமே அமைதியாக இருக்கணும், எல்லாருமே ப்ளசன்ட் லைஃப் தான் வாழணும், எல்லாருமே பவர்ஃபுல்லாக அப்படின்னு நினச்சி தான் அவர் பண்ண. அவர் யாரையும் பிரிச்சிக்கல. அவர் நீ மட்டும் நல்லா இருக்கேன்னா நீ நல்லா இல்லை. இப்போ ஒரு பேரண்ட்ஸுக்கு 4 குழந்தை நீ இப்படி போ அப்படிலாம் சொல்லி யாரும் நினைப்பாங்களா? அவங்க எப்படி நினைக்கல, கடவுள் நினைக்க மாட்டார். ஆனால் அதெல்லாம் நம்மளை தான் தேடிக்க சொல்கிறார் அவர். அதாவது மகப்பேரும் மழை பெய்யறதும் கடவுள்கிட்ட இருக்குன்ற மாதிரி குழந்தெல்லாம் கூட சில இதெல்லாம் மாறும். சொன்னாலும் யாரும் நம்புவாங்களான்னு கூட தெரியல. கடைசி நிமிஷத்தோட குழந்தையினோட ஆண் பெண்ணை மாற்றிடுவார் கடவுள்.
நீங்கள் ஸ்கேனில் ஒரு குழந்தை, இப்போ இங்கே ஸ்கேன் நம்ம பார்க்குறதுக்கு நமக்கு ரைட்ஸ் கிடையாது, வெளிநாட்டில் பார்க்கலாம். ஒரு குழந்தை வந்துட்டு இப்போ எத்தனை மாதம் இருக்குது, நீங்கள் ஸ்கேனிங்லாம் பார்க்க முடியாது என்ன குழந்தைன்ட்டு. வெளிநாட்டில் எப்பயும் காட்டுவாங்க, பார்க்கலாம், அங்கே ஒரு ரைட்ஸ் இருக்குது. ஆண் குழந்தை வரைக்கும் கடைசி வரைக்கும் காட்டுவாங்க, பிறக்கும்போது பெண் குழந்தையா பிறக்கும். அது எதுக்கு சொல்கிறாங்கனாக்கா, குழந்தை பிறக்கிறது வந்து கடவுள் கையிலன்னு சொல்கிறதுக்கு அர்த்தம் இதுதான். அவர் நினச்சாக்கா குழந்தை அந்த அந்த ஸ்பாட்லேயே பெண்ணை ஆணாக மாற்றுவார், ஆணாக மாற்றிடுவார். கடவுளுக்கும் அந்த sakthi இருக்குது. கடவுள்லாம் இனிமேல் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லலாம் இருக்குது. ஸ்கேனில் இல்லைங்க, பொம்பளை குழந்தை நான் பார்த்தேங்க, ஆனால் பிறக்கும்போது ஆண். இல்லைங்க, ஆம்பளை குழந்தை நான் கண்ணால் பார்த்தேங்க, பெண் குழந்தை. இதெல்லாம் நான் பார்க்குறேன். ஏன்னா நாங்கள் எழுதி கொடுத்துருவோம்.
ம்.
இந்த இருக்கும்போது இது ஆண் பையன் சொல்லிடுவோம், அது ஆண் பையன் தான். இல்லைங்க, நாங்கள் ஸ்கேனில் வெளிநாட்டில் இருக்கிறோங்க, நாங்கள் ஸ்கேனில் பார்த்தோங்க பொம்பளை குழந்தை, அது ஸ்கேனிங் பண்ணுற இடத்துல தப்பு இருக்குன்றுவேன், மிஷின் தப்புன்னுவேன், தைரியமாக சொல்லுவேன். ஆமாம், நாங்கள் கொடுத்துட்டோம் இல்லையா, மாறாது. நம்ம பிறக்கும்போது பார்த்தா அது இருக்கும். ஸோ எதுக்காக சொல்கிறேன்னாக்கா, இதுக்கெல்லாம் அதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட விஷயங்கள் இதுக்குள்ளே நிறைய இருக்குது. நமக்கு தேவையானது வரைக்கும் பேசிக்கிறோம், சொல்லிக்கிறோம். இது யார் யாருக்கெல்லாம் அந்த ஃபேட்டு கர்மா வேலை செய்தோ அவங்களால தான் இதை பார்க்க முடியும், அவங்களால தான் இதை ஃபாலோ பண்ண முடியும், அவங்களால தான் செஞ்சுக்க முடியும். மீதியெல்லாம் காற்று அடிக்குது, காற்று போகிற போக்கில் இவங்க போகிறாங்க, அதோட வாழ்க்கை நகர்த்துறவங்க நகர்த்துறாங்க. யாருக்கு அந்த பிரபஞ்சத்தோடு கனெக்ட் ஆகணும்னு சொல்லி ஃபேட்டு எழுதி வைக்கப்பட்டு இருக்கோ அவங்களால தான் அது சாத்தியப்படும். நாம் நினைக்கிற மாதிரி எல்லாருமே எல்லாத்துக்கும் எல்லாம் நடந்து போகும், நடந்து முடிஞ்சிடாது. சாமியார் ஆகிறவங்க எல்லாமே சாமியாரா? யார் இருக்கிறா?
இல்ல.
வர முடியாது.
ம்.
சாமியார் ட்ரெஸ்ஸு போட்டுக்கலாம், ஆனால் அவங்க சாமியார் இல்லை.
ம்.
அவங்களுக்கும் அந்த பிரபஞ்சத்தோட கனெக்டிவிட்டி கரெக்டாக கிடைச்சவங்க என்ன வேணாலும் பண்ணலாம்.
கண்டிப்பாங்கய்யா. ஒரு பேர்ல ஆரம்பிச்ச அந்த பேர் வந்து எந்த தேதியில பிறந்தவங்களுக்கு எந்த பேர் வைக்கலாம், எந்த பேர்களை வைக்கக்கூடாது அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொன்னீங்கய்யா. இப்ப வந்து நிறைய பேர்கள் வந்து உங்களுடைய பேர்களாகவும் இருந்திருக்கலாம். நேயர்கள் நீங்களும் வந்து இந்த தேதியில பிறந்திருக்கேன், இந்த பேர்ல இருக்கேன், இதை வச்சுக்கலாமா வேணாமா அப்படின்ற சந்தேகத்தை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்தடுத்த பதிவுகள்ல கண்டிப்பா நேயர்கள் கேட்டிருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு நீங்க பதில் கொடுக்கணுங்க ஐயா. இந்த பதிவு வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருந்ததுங்க ஐயா. ரொம்ப நன்றி.
வணக்கம்மா.